அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸில் ரெண்டு வயது குழந்தை ஒன்று காருக்குள்ளே இறந்திருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரான்ஸை பொறுத்தவரையில் அல்லது ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் இப்பொழுது அளவுக்கு அதிகமான வெப்பநிலை காணப்படுகிறது. அதாவது வெப்பநிலை துற முப்பத்தஞ்சு நாற்பது டிகிரி வெப்பநிலை காணப்படுகிறது. இந்த வெப்பநிலை காரணமாக நிறைய விஷயங்கள் அங்கே வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அதாவது வந்து பொதுமக்களை வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் சூப்பர் மார்க்கெட், அதாவது வந்து பல்பொருள் அங்காடிகளுக்குள்ளே போய் நில்லுங்கோ, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி போட்டிருப்பாங்க, வெப்பத்தினுடைய அளவு குறைவாக இருக்கும். வீடுகளில் வந்து உங்களுடைய வெப்பத்தினுடைய அளவு கூடுதலாக இருக்கும், அவதானமாக இருங்க. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லி கொண்டு வந்தாலும் வாகனங்களுக்குள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளை விடுகின்ற போது அந்த பிள்ளைகளுக்கான இறப்பு அப்படின்றது வந்து இடம்பெறுகின்ற விஷயம் வந்து பிரான்ஸில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இது தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற விஷயங்கள். கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்னரும் இவ்வாறான விஷயம் வந்து இடம்பெற்றிருந்தது. அப்படி ஒரு சம்பவம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகுந்த வெயிலால் தந்தை ஒருவர் வந்து சிற்றூர்ந்திக்குள்ள ரெண்டு வயசு குழந்தைய வந்து விட்டுட்டு சென் சென்றிருக்கிறார். ஒரு ஆண் குழந்தை. இந்த குழந்தை வந்து இறந்திருக்கிறது. இது வந்து எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஸ்தர் அப்படின்ற விமானப்படை தளத்தில் இறந் இடம்பெற்றிருக்கிறது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது அந்த இறந்த குழந்தையினுடைய உடலம். இதில் வந்து என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், தந்தை வந்து தன்னுடைய குழந்தையை வந்து பராமரிப்பு நிலையத்தில், அதாவது க்ரஷில் வந்து விடுவதற்காக வீட்டில் இருந்து வலிக்கிட்டு இருக்காரு. குழந்தையை ஏற்றி கொண்டு போயிருக்கிறாரு. இப்போ அவ்வேலையில் ஏற்றி கொண்டு போன நேரத்தில் வந்து அவருடைய வேலை இடமான இஸ்தர் விமானத்தளத்துக்கு விமானத்தளத்துக்கு அருகில் சென்று அந்த சிற்றூர் சிற்றுந்து அதாவது காரை வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் நிறுத்திவிட்டு தன்னுடைய வேலைக்கு வந்து அவர் நேரடியாக சென்று விட்டார். இதன் விளைவாக பின்னர நாலு மணி போல அவருடைய மனைவி குழந்தையினுடைய காப்பகத்துக்கு, அதாவது க்ரஷுக்கு வந்து போயிருக்கிறாங்க பிள்ளையை வந்து எடுப்பதற்கு. அப்பொழுது வந்து க்ரஷில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இங்கே வந்து இன்று உங்களுடைய குழந்தை வரவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பதறியடித்த அந்த தாய் தன்னுடைய கணவனுக்கு வந்து தொலைபேசி அழைப்பு எடுத்திருக்கிறாங்க. எங்கே குழந்தை, ஏன் குழந்தையை வந்து நீங்கள் விடவில்லை, வேலையை கூட்டிக் கொண்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அப்பொழுதுதான் இந்த விஷயம் வந்து தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக பதறியடித்த அந்த குறிப்பிட்ட ஆண் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் காரை நோக்கி ஓடி சென்று அங்கு பார்த்திருக்கிறாரு. குழந்தை இறந்த நிலையில் இருந்திருக்கிறது. உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிகிச்சைகள் அளித்த பொழுதும் அந்த குழந்தை பயனில்லாமல் இறந்து போய்விட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஏழு செல்சியஸ் வெப்பமுள்ள நாளில் வந்து இஸ்தாரில் வந்து இந்த விஷயம் வந்து பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிக வெப்பத்தின் காரணமாகத்தான் ஏற்பட்ட நீரிழப்பு, அதாவது தன்மையினுடைய தன்மை உடலத்தில் காணா காணாமல் இருந்ததன் காரணமாக அந்த குழந்தை இறந்திருப்பதாக மருத்துவ அறிக்கைகள் சொல்கின்றது. இந்த நேரத்தில் குழந்தையினுடைய தந்தை வந்து ஒரு நிறுவனத்தினுடைய ஊழியராக இருக்கிறார். தன்னுடைய அறியாமை காரணமாக இவர் மீது உயிரிழப்பை ஏற்படுத்தினார் அப்படின்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் வந்து தற்காலிக காவலில் வந்து வைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு இதை பார்த்தீங்கன்னா விசாரணையை வந்து ஜோந்தாமேரி போலீசார் வந்து நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மையில் வந்து இது சம்பந்தமான இது சம்பந்தமான இறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் பிரான்ஸில் வந்து ரெண்டு பதிவுகள் வந்து பகிரப்பட்டிருக்கின்றன. வாடகை சிற்றூர்ந்தில் அல்லது வீடுகளின் முன் வெயிலில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களில் குழந்தைகள் மறந்து போனதால் மரணம் நிகழ்ந்துள்ளது. ஒரு குழந்தையை வந்து ஒரு நிமிடத்துக்கும் வாகனத்தில் வந்து தனியாக வைக்கக்கூடாது என்று சொன்னால் வெப்பம் அளவுக்கு அதிகமான இடத்துல வந்து காற்று வந்து மிக குறைவாக இருக்கும், வெப்பம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் கார் வந்து மூடி இருக்கிற காரணத்தினால இந்த நிகழ்வுகள் வந்து இடம் இடம்பெற்றிருக்கும். இது ஒரு சாதாரண மறதி, ஆனால் இது வந்து வாழ்க்கை பூராவுமே வந்து இவ்வாறான விஷயங்கள் வந்து சோகத்தை ஏற்படுத்திவிடும். இது போன்ற விபத்துக்களை தவிர்க்க தந்தைகள் தாய்மார் வந்து குழந்தை பராமரிப்பு மையங்களுக்கு கூடுதல் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை வந்து வழங்க வேண்டுவது வழங்க வேண்டும் அப்படின்றது வந்து அவசியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுறது. மேலே கவலைக்குரிய ஒரு விஷயம் அப்படியா என்று பார்த்தா, இப்போ எங்களுடைய தமிழர்கள் கூட நிறைய பேர் வந்து பிள்ளைகளை காருக்குள்ளே விட்டுட்டு கடைக்கு போய் வருவார்கள். கடைக்குள்ளே போய் வருவது மட்டுமில்லாமல் சாமான் வாங்கிட்டு வருவார்கள். பிள்ளைகளை குழப்படி என்றதுக்காக கார்களை விட்டுட்டு போவாங்க. இப்படியான நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு மரணம் நிகழ்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்னத்தை சாதித்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருப்பது இந்த குழந்தைகளுக்காக மட்டும்தான், அடுத்த கட்ட சந்ததியினருக்காக மட்டும்தான். நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகளுக்கு அணுக ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் என்று சொல்லி. ஆனால் நிறைய பேர் என்ன செய்யணும்னு சொன்னால் பிள்ளைகள் குழப்படி செய்கிறார்கள், அல்லது பொது வழியில் வந்து அதை வாங்கித்தா இதை வாங்கித்தா அப்படி பண்ணித்தா இதை இப்படி பண்ணேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து தங்களுடைய குழந்தைகள் குழப்படி செய்கிறார்கள் அல்லது அடம் பிடிக்கிறார்கள் என்பதற்காகத்தான் இந்த வாகனங்களை விட்டுட்டு போகின்ற விஷயங்கள் கூட இடம்பெறுறது. எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய தமிழர்கள் இப்படியான காரணங்களுக்காக தான் பிள்ளைகளை வாகனங்களை விட்டுட்டு போவாங்களே ஒழிய, அப்படி இடம்பெறுகிற ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுடைய குழந்தையினுடைய உயிர் இழந்தால் அதுக்கப்புறமாக நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டதுலையும் பிரயோசனம் இல்லை. முடிஞ்ச வரை குழந்தைகளுடைய குழப்படிகள், குறும்புத்தனங்கள் அதை வந்து ரசிக்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் வாழ்கிறோம். அதை ரசிக்க முடியலையே என்று சொல்லி சொன்னால் நாங்கள் ஒரு இல்லற வாழ்க்கை அல்ல குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போவது வந்து வீணற்ற செயல். நீங்கள் ஒரு உள்ள இல்லற வாழ்க்கை அல்லது குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள், அடுத்த சந்ததியினர் ஒரு குழப்படி, ஒரு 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 சேட்டை செய்கின்ற பொழுது அதை ரசிக்க தெரியணும். குழப்படி செய்யாமல் நாங்கள் எல்லாருமே குழப்படி செய்தால் வரும். அதுக்காகத்தான் நாங்கள் அடி வாங்கி வளர்ந்துருப்போம். ஆனால் எங்களுடைய இந்த சந்ததியினரை வந்து அடித்து வளர்க்க முடியாத ஒரு காரணத்துக்காக பிள்ளைகளை நாங்கள் எங்களுடைய வெளிநாடுகளில் வந்து கட்டுப்படுத்த யோசிக்கின்ற பொழுது சில நேரங்களில் வீடுகளில் விட்டு பூட்டிட்டு போவோம், அல்லது வந்து கார்களை விட்டுட்டு பூட்டிட்டு போவோம், அல்லது வந்து ஒரு மூத்த பிள்ளைக்கு வந்து பத்து வயசுக்குள்ளே இருக்கும் அந்த பிள்ளையை நம்பி ரெண்டு மூன்று குழந்தைகளை விட்டுட்டு போவோம். இந்த நேரங்களில் தீ விபத்து வரலாம். ஏன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான வெப்பம் இருக்கிறது, தீ விபத்து வரலாம். அல்லது வந்து சில நேரங்களில் வீடு வந்து பூட்டப்பட்டிருக்கின்ற பொழுது வீடு லொக் பண்ணப்பட்டுச்சுன்னு சொன்னால் கதவை திறக்க முடியாத சில சந்தர்ப்பம் வரும். சொன்னால் பத்து வயது குழந்தைக்கு வந்து கதவை எப்படி அவசரமாக திறப்பது அப்படின்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தைக்கு வந்து பத்து வயது குழந்தையை நம்பி நாங்கள் ரெண்டாவது மூணாவது பிள்ளையை விட்டுட்டு வெளியில் போகின்ற போது அந்த பிள்ளைக்கு ஒரு பசி எடுக்கின்றது, அல்லது வந்து ஒரு சின்ன குழப்படி செய்கின்றது, ஒரு சில நேரங்களில் தொடர்மாடி கட்டடங்கள் இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளை பல்கனியால் எட்டி வெளியில் கீழே கீழே விழுகிற விஷயங்கள், இப்படி நிறைய சந்தர்ப்ப சம்ம சம்பவங்கள் வந்து இடம்பெற்றுக்கொண்டு இந்த கார் காருக்குள்ளே விட்டு பூட்டிட்டு போகிறது பெற்றோருடைய விஷயமாக இருந்தாலும் இப்படியான சின்ன சின்ன தவறுகளும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது எங்களுடைய ஐரோப்பிய நாடுகளில். அதனால தான் ஐரோப்பிய நாடுகளில் காவல்துறையினர் சொல்கின்ற விஷயம், உங்களுடைய பிள்ளை பதிமூன்று வயசுக்கு உள்ளே அப்படின்னு சொல்லி சொன்னால் பிள்ளையை தனியாக வீட்டில் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்கிறது. இதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. எங்களுடைய நிறைய பெற்றோர் அல்லது எங்களுடைய நிறைய ஈழத்தமிழர்கள் செய்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், பிள்ளைகளை வீட்டுகளை விட்டு பூட்டி விட்டு தாங்கள் வேலைக்கு போவது, அல்லது வந்து வெளியிடங்களுக்கு போவது, கடைகளுக்கு போவது, அல்லது கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து தாங்கள் சந்தோஷமாக வெளியில் போகணும் என்பதற்காக பிள்ளைகளை வீட்டுக்குள்ளே விட்டு பூட்டிட்டு போகிறது, இப்படியான சந்தர்ப்பங்கள், இப்படியான விஷயங்களும் வந்து எங்களுடைய நாடுகளில் அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகிறது. இதையும் வந்து முடிஞ்ச வரை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஒன்று நடந்துட்டேன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக நாங்கள் துள்ளி குதிச்சு நின்று தலகலாக நின்றும் எந்த பலனுமே இல்லை. முடிஞ்ச வரை எங்களுடைய பிள்ளைகளை அல்லது உங்களுடைய பிள்ளைகளை முடிஞ்ச வரை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு உங்களுக்கு இருக்கிறது. உங்களோட பிள்ளை பத்து பன்னெண்டு வயசுக்கு மேலே ஆகி பன்னெண்டு வயசுக்கு மேலே ஆகிட்டுன்னு சொன்னால் உங்களோட பிள்ளை தனியாக விட்டு போகிறதுல பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளைக்கு ஓரளவுக்கு அறிவு கிடக்கும் இருக்கும். அந்த பிள்ளை அந்த அறிவை வச்சுக்கொண்டு நான் எப்படி என்ன செய்யணும் அப்படின்றத வந்து பிள்ளை யோசிக்கும். நீங்கள் பத்து பன்ன பன்னெண்டு வயசுக்கு பதிமூணு வயசுக்கு குறைந்த பிள்ளைகளை நம்பி தயவுசெய்து பிள்ளைகளை விட்டுட்டு போகாதீங்க அப்படின்றதையும் இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோவில் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. இவ்வாறான சம்பவங்களில் உங்களோட பிள்ளைகளை நீங்கள் பன்னெண்டு பத்து வயசு பிள்ளையை நம்பி மற்ற பிள்ளைகளை விட்டுட்டு போன்ற பொழுது எவராவது அயலவர்கள் போலீசாருக்கு கால் பண்ணி சொல்லி இப்படி உங்களோட பிள்ளை தனியாக இருக்கிற சொல்லி சொல்லுகின்ற பட்சத்தில் உங்கள் மீது தண்டனை பாயும், அல்லது வந்து உங்களோட பிள்ளைகளை வந்து காவல்துறையினர் எடுத்தார் சொன்னால் அவர்கள் சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் வச்சு பிள்ளைகளை வளர்ப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வேளையில் இருக்கிறது. அதனால் இப்படியான விஷயங்களை ஈடுபடுறதுங்க. ஒன்று வந்து இந்த குழந்தைகளை வந்து காருக்கு விட்டு பூட்டிட்டு போகிறது, அது வீட்டில் வந்து தனியாக விட்டுட்டு போகிறது, அந்த அளவு வீட்டை ஒரு சின்ன பிள்ளையை நம்பி மற்ற பிள்ளைகளை விட்டு வீட்டை விட்டுட்டு போ பூட்டிட்டு போவது, இப்படியான விஷயங்களை வந்து முடிஞ்ச வரை தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்றதை வந்து இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு இது பற்றிய உங்களுடைய அனுபவ கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொண்டு இதை மாதிரி நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. இப்படியான விஷயங்களை எங்களோட பிள்ளைகளை நம்பி விட்டுட்டு போகலாம் இல்லை அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க. இது சம்பந்தமான உங்களுடைய அனுபவ கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரை வீடியோ இப்படிப்பட்ட விழிப்புணர்வு வீடியோக்களை வந்து பகிர்ந்து ஆதரவு தாங்க அப்படின்றதையும் வந்து இந்த வேளையில் சொல்லிக்கொண்டு எங்களுடைய பிரான்ஸ் நாட்டினுடைய அளவுக்கு அதிகமான வெப்பநிலை காரணமாக இருப்பதனால் வந்து முடிஞ்ச வரை பொது வழிகளில் பொது இடங்களில் போகின்ற பொழுது நீங்கள் மகிழுந்தில் அல்லது காரில் போவதை விட்டு பொது போக்குவரத்தை பாவிச்சிங்கன்னு சொன்னால் இப்படியான இழப்புகள், இந்த கார்களை விட்டு பூட்டிட்டு போகிற இப்படியான உயிரிழப்புகளை வந்து தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.